அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. உங்கள் ருத்ரா பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஒரு ஆசிரமத்துல இருந்து ஒரு இது கேட்டிருந்தாங்க. நேர்லையும் போய் பார்த்துருந்தோம். அதனால அவங்க இருக்கக்கூடிய ஒரு சில தாத்தா பாட்டிகள் கொஞ்சம் உடம்பளவில் ரொம்பவே வீக்காக இருக்காங்க. அவங்களுக்காக நம்ம பேக் பண்ணுறோம். இது விற்பனைக்காக இல்லை, ஓகேங்களா? இதில் என்னென்ன நான் கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெய் மற்றும் சுருள் பாசி சத்து மாவு. முடிஞ்ச வரைக்கும் நம்ம கூட சேவைக்காக கூட இருக்கிறவங்களுக்கு நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, தொக்கு வகைகள் மட்டும்தான் அதிகமாக செஞ்சு கொடுப்பேன். அடுத்தது பெரியவங்களுக்கும் நான் தொக்கு வகைகள் தான் அதிகமாக செஞ்சு கொடுக்கறது. இந்த முறை அவங்க கேட்டிருக்காங்க, அதனால சரி நம்மளால முடிஞ்ச வரைக்கும் கொடுப்போம் அப்படின்ட்டு நம்ம எடுத்திருக்கோம். இதில் எந்த விதமான லாபம் நோக்கம் எதுவும் நம்ம எடுத்துக்கல. சுருள் பாசி சத்து மாவு நம்மகிட்ட வாங்கி பயன்படுத்தி பார்த்தவங்களுக்கு தெரியும் அதனுடைய பலன் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு. அந்த அளவுக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நார்மல் சத்து மாவும் நம்மகிட்ட இருக்கு, சுருள் பாசி சத்து மாவும் இருக்கு. நார்மல் சத்து மாவு பார்த்தீங்கன்னா கிலோவே நமக்கு 180லேருந்து 190 ரூபாய் தான் வரும். சுருள் பாசி சத்து மாவு அப்படின்னா ஒரு பாக்ஸ் 350 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங் தான். நார்மல் சத்து மாவும் ஃப்ரீ ஷிப்பிங் தான், ஓகேங்களா? இது அவங்களுக்கு நம்ம பெரியவங்களுக்காக அனுப்புறதுனால நமக்கு எந்த விதமான இதுவும் இது பண்ணலை, ஸ்டிக்கர் எதுவுமே நம்ம போடலை. மொத்தங்க 32 பேர் இருக்கிறதுனால அவங்களுக்கு சேர்த்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாக்ஸுங்கிற முறையில நம்ம அனுப்புகிறோம். இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரி நீங்களும் ஏதாவது பார்த்தீங்கன்னாலும் அதை பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகள் செய்யுங்க. பெருசாக தான் நம்ம உதவி செய்யணுங்கிற அவசியம் கட்டாயம் எதுவுமே இல்லை. எப்பொழுதும் நம்ம விற்பனை லாப நோக்கத்தோட மட்டும்தான் போய் நம்ம செய்யணுங்கிற அவசியமோ கட்டாயம் எதுவுமே இல்லை, ஓகேங்களா? நம்மளால முடிஞ்ச அளவுக்கும் ஒரு சின்ன சர்வீஸ். இதில் நீங்கள் எப்பவுமே பேக் பண்ணி அனுப்புறீங்கன்னா பொதுவாக ஒரு மாதம் 2 மாதத்துக்கு வச்சு சாப்பிட்ற பொருள்கள் எதுவாக இருந்தாலும் பாக்ஸில் நீங்கள் பேக் பண்ணுறது நல்லது. ஒரு business டிப்ஸாக நான் சொல்கிறேன். கொரியர் அனுப்புறதா மாதிரி இருந்துச்சுன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, எஸ்டி கொரியரில் தான் அனுப்புவோம். அதுதான் எங்களுக்கு கொஞ்சம் செட் ஆகிற மாதிரியும் இருக்குது, ஓகேங்களா? என்னன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் எங்களுக்கு கொரியர் செலவு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சில இடங்களுக்கு நாங்கள் என்ன பண்ண வேண்டியதாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ப்ரொஃபஷனலாக அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்களுக்கு கொஞ்சம் விலைங்கிறது, அதாவது அந்த கொரியர் அமௌண்ட்டு கொஞ்சம் அதிகமாகவே வரும். இந்த இது பேக் பண்ணல இந்த மூடியை சுற்றி நீங்கள் நிச்சயமாக ஒரு டேப் போட்டுருங்க. இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி ரேப்பர், அதுக்கு மேலேயும் ஒரு ரேப்பர் போட்டிங்கன்னா கழடாது.
நீங்கள் business கொண்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு மெத்தடில் இது பண்ணீங்க. இந்த மாதிரி பெட் பாட்டெல்லாம் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சில கடைகளில் கிடைக்கும். கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கலாம். Coimbatore ல தான் நாங்கள் வாங்குறோம். அந்த அட்ரஸும் நான் ஏற்கனவே ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். பெட் பாட்டெல்லாம் எங்கே வாங்கலாம், நாங்கள் எங்கே வாங்குறோம் அப்படிங்கிறத நான் போட்டிருக்கேன். வேணா நீங்கள் அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நார்மல் சத்து மாவு செய்முறையை நான் உங்களுக்கு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன், வேணும்னா சொல்லுங்க. ஆனால் தயவு செய்து இப்பயே நான் சொல்லிடுறேன், சுருள் பாசி சத்து மாவு செய்முறை யாரும் கேட்காதீங்க. கேட்டாலும் நான் சொல்ல மாட்டேன். அது என்னோட பிஸ்னஸோட அடையாளம். அதுதான் எனக்கு அடுத்தடுத்த ஒரு ஸ்டேஜுக்கு வச்சிருக்கு. அது என்னோட பல வருஷ உழைப்பின் மூலமாக அதை நான் உருவாக்குனது. ஓகேங்களா? அதை நான் யாருக்கும் அந்த செய்முறை செயல்முறையெல்லாம் நான் சொல்ல முடியாது, தப்பாக எடுத்துக்காதீங்க. அதே மாதிரி நிறைய பேர் இந்த ரெடிமேடு புட்டு மாவு பாரம்பரிய அரிசியில செய்யற அதனுடைய செய்முறையும் கேட்டுட்டு இருக்கீங்க. அதுவும் நாங்க வீடியோலையும் சரி இல்லை அதுக்கான தனி வகுப்பாகவும் சரி நிச்சயமா தர முடியாது, தப்பா எடுத்துக்காதீங்க. இது என்னோட business முற்றிலும் விற்பனைக்காக மட்டும், வியாபார நோக்கத்திற்காக மட்டும்தான். சுருள் பாசி சத்து மாவும் சரி, என்னுடைய புட்டு மாவும் சரி, வெளிப்படையாகவே நான் ஓப்பனாகவே சொல்லிடுறேன். சரிங்களா? என்னோட வியாபாரத்திற்காக மட்டும்தான் அந்த ரெண்டுமே என்னோட ஸ்பெஷலாக தனித்துவமாக வச்சிருக்கேன். அதனால அதனுடைய செய்முறை மட்டும் தயவு செய்து கேட்டு தர்ம சங்கடப்படுத்தாதீங்க. சாதாரண சத்து மாவு செய்முறைகளை நான் வீடியோவாக நான் அப்லோட் பண்றேன். நம்மளோட சேவைக்கு முடிஞ்ச வரைக்கும் கூட இருக்கிறவங்களுக்கு நான் தொக்கு மூலமாகவும் சரி, உடல் ஆரோக்கியத்திற்காகவும் வர்ம சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்காகவும், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வர்ம தீர்வும் சரி, வர்ம தைலமும் சரி, அதே சமயத்துல சில மூலிகை தொக்குகளும் என்னால முடிஞ்ச வரைக்கும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன். பொதுவா நீங்க வீடியோ பார்த்துட்டு நீங்க எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டா என்னால செய்ய முடியுமான்னு தெரியல. ஒரு சிலர்களுக்கு என்னால முடிஞ்ச வரைக்கும் சர்வீஸ் பண்ண முடியும். ஏன்னா பொதுவா வீடியோ பார்த்துட்டு கேட்குறீங்கன்னா யாரு எந்த விதத்துல கேட்குறீங்க என்ன ஏதுன்னு கேட்க தெரியாது. ஏன்னா ஒரு சிலர் இது மாதிரி கேட்டு வாட்ஸ்அப்ல கேட்டு நான் நிறைய பேர்த்துக்கு செஞ்சு கடைசியில பார்த்தா அதை அவங்க தனிப்பட்ட விதத்துல விற்பனை செஞ்சு என் மனசை ரொம்ப காயப்படுத்தின சகோதர சகோதரிகளும் இருக்காங்க. அதனால யாரு சரியான அன்பர்கள், அவங்களுக்கு உண்மையாலுமே இந்த உதவி தேவைப்படுமா தேவைப்படாதா அப்படிங்கிறத நான் செக் பண்ணிட்டு தான் என்னால எந்த விதமான உதவியாக இருந்தாலும் செய்ய முடியுங்கிறதையும் இந்த பதிவுல நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். நீங்களும் வளரணும். வளர்ந்ததுக்கு அப்புறம் உங்களால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை உங்க பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு செய்யுங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த பதிவு. அனைவரும் தொடர்ந்து இணைந்து முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.